வணக்கம், Vinayaga sound speaker, Chengam, Tiruvannamalai மாவட்டம். இன்றைக்கான வீடியோ என்னென்னா, கஸ்டமர் வந்து எடப்பாடியிலேருந்து ஒரு 3 ஜோடி ஆர்டர் கொடுத்துருக்காரு. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கப்புறம் புதுக்கோட்டையிலேருந்து நேரில் வந்து அண்ணா வந்து பார்த்திங்கன்னா 3 ஜோடி ஆர்டர் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து ஒரு 3 ஜோடி, மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 பாக்ஸுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 12-20 பாக்ஸுக்கு மேலே வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து லோக்கல் கஸ்டமரு, அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா வந்து வெளியூர்லேருந்து வந்த கஸ்டமர் எல்லாத்துக்குமே வந்து ஒட்டுக்கா இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. சில பேர் சைடு ப்ளூ கலர் கேட்டிருக்காரு, சில பேர் வந்து ஃபுல் பிளாக் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு எந்த கலர்னாலுமே வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். நம்ம எப்பயும் யூஸ் பண்ணுற மாதிரியே தான் எல்லாத்துக்குமே ஸ்க்ரூ பண்ணி தான் நம்ம வந்து பெட்டி செய்கிறோம். வீடியோக்காக வந்து ஒரு பாக்ஸுக்கு ஸ்க்ரூ பண்ணிவிட்டு மற்றதுக்கு வந்து நம்ம ஸ்க்ரூ பண்ணாமல் இல்லை. நான் போடுற வீடியோவில் எல்லாத்துலேயுமே ஸ்க்ரூ ஆணி எல்லாத்துலேயும் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ப்ளைவுட் எல்லாமே வந்து நம்ம சொந்த ஆடுவாசிலேருந்தே எடுத்துன்னு இருக்கிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ளைவுடை பற்றியோ நம்ம இந்த மேலே போகிற ஷீட்டை பற்றியோ நீங்கள் எந்த ஒரு டவுட்டுமே பட தேவையில்ல. ஏன்னா உங்களுக்கு வந்து ஷீட் எல்லாமே பார்த்திங்கன்னா கமர்ஷியல் வுட்டு, பக்கா ஹார்டு வுட்டு. உங்களுக்கு வந்து பேஸ் எஃபெக்ட் ஆகட்டும், உங்களுக்கு லாங் த்ரோ ஆகட்டும், நீங்கள் போடுற என்ன ஸ்பீக்கர் வேணால் போடுங்க. நீங்கள் மதுரை ஸ்பீக்கரு, சேலத்தில் இருக்கிற ஸ்பீக்கரு, ரெண்டாவது பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கிற ஸ்பீக்கரு, வேலூர் ஸ்பீக்கரு, எது நீங்கள் போட்டிங்கனாலும் சரி, நமக்கு வந்து உள்ளே போகிற டயா மட்டும் நீங்கள் என்ன அளவுன்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம பாக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் யார் ஸ்பீக்கர் வேணாலும் போடுங்க, பெட்டி உங்களுக்கு நல்லா ரிசல்ட் தரும். ஏன்னா பெட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி பெவிக்கால் வச்சு உங்களுக்கு வந்து பக்காவாக எல்லாமே ஸ்க்ரூ பண்ணி கொடுக்குறதுனால எந்த பக்கத்துலேயும் உங்களுக்கு ஏர் லீக்கேஜ் கொஞ்சம் கூட இருக்காது. கீழே போடுற கட்டை முத கொண்டு உங்களுக்கு வந்து பக்காவாக ரெடி பண்ணி உங்களுக்கு ப்ளைனிங் பண்ணி கொடுத்து அமைச்சிருக்கோம். சில்வர் பார்டர் போட்டு ரெடி பண்ணியாச்சு பாக்ஸ். இது எல்லாமே ஆடல் பாடலுக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொல்லியிருந்தார். ஆல்ரெடி நம்மக்கிட்ட வந்து 2 தடவை பெட்டி எடுத்தார். இது 3வது தடவை வந்து நம்மக்கிட்டே தான் எடுக்கிறாரு. எடப்பாடியிலேருந்து இங்கே வந்து நமக்கு பெட்டி எடுக்கிறது ரொம்ப நன்றினா, அவர் நம்ம ரொம்ப சப்போர்ட் பண்ணி நம்மளுக்கு வந்து பெட்டி எடுத்து இதோட பார்த்திங்கன்னா 12 பெட்டிக்கு மேலே நம்மக்கிட்டே எடுத்துட்டார். எல்லாமே ஒரு 3 3 ஜோடிக்கு மேலே எடுத்துட்டார் நம்மக்கிட்டே. இது 3வது தடவை பெட்டி எல்லாமே வந்து பேக் பண்ணியாச்சு. உங்களுக்கு வந்து வீடியோ வந்து நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து தவறாமல் வரும். அப்படின்னா தான் நான் என்னென்ன பாக்ஸ் புதுசாக போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நாளில் நம்ம வந்து லைனரி ஸ்பீக்கரும், ரெண்டாவது பார்த்திங்கன்னா RCF model வந்து சப்பும் போட போகிறோம். அந்த வீடியோவும் இந்த சேனலில் வரும். நம்ம வந்து யூடியூப் சேனலில் மட்டும் இல்லை, இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து விநாயகா சவுண்ட் ஸ்பீக்கர்ஸ்னு சொல்லிட்டு எல்லா ஊருக்கும் டெலிவரி கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஷார்ட்ஸாக வந்து போட்டுட்ருக்குறோம். அதையும் பாருங்கள். ஏன்னா ஃபுல் வீடியோ இருக்கிறதுனால நம்மளால் பேசுகிறதுக்கு வந்து டைம் கிடைக்கல அதில். அதனால தான் நான் வந்து வீடியோவில் வந்து நீங்கள் யூடியூப்பில் போட்டுட்ருக்கேன். நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்லேயும் விநாயகா சவுண்ட் ஸ்பீக்கர்ஸ்னு இருக்கும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து விநாயகா சவுண்ட் ஸ்பீக்கர்ஸ்னு இருக்கும். நீங்கள் வந்து மறக்காமல் சேனலை ஃபாலோவோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்படின்னா தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து கரெக்டாக உங்களுக்கு வரும். நான் என்னென்ன பெட்டி மாடல் புதுசாக போடுறோம், என்னென்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்கோன்றத எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் வரும். மறக்காமல் பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுங்க. பெட்டி எல்லாமே இப்போ வந்து பக்காவாக பேக் பண்ணி ஒவ்வொரு ஊருக்கும் போகிறதுக்கு நேம் ரெடி பண்ணி வச்சாச்சு.
நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டுன்னு சொன்னீங்கன்னா உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ப்ரைஸும் சரி உங்கள் பெட்டியும் சரி, ஒரு டிஜே பண்ண போகிறேன் அதுக்குனாலும் சரி, இல்லை வந்து பார்த்துட்டிங்கன்னா எதுக்குனாலுமே வந்து சொல்லுங்கள். நம்ம வந்து பெட்டி ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து டேரெக்டாக வந்து கொரியர் பண்ணி விட்டுடலாம். A1 வண்டி வந்துடுச்சு, எல்லாமே வந்து பேக் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா வந்து ஏற்றி விட்டுட்ருக்குறோம். நம்ம தான் எல்லாமே நம்ம கைப்பட தான் வந்து நம்ம முன்னாடி தான் வந்து ஏற்றி விட்டுட்ருக்கோம். அதனால் உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டுமே பட தேவையில்ல. சேஃபாக உங்களுக்கு வந்து எந்த ஊருக்காக இருந்தாலும் ஒவ்வொரு தாலுக்காவுக்கு ஒவ்வொரு ஆஃபீஸ் இருக்குது. அந்த தாலுக்காவில் வந்து நம்ம பெட்டி அனுப்பிச்சிடலாம். நீங்கள் அங்கே வந்து எடுத்துக்கலாம். எல்எல்ஆர் நம்பர் வந்து ஒவ்வொரு பெட்டிக்குமே வந்து டிஃப்ரெண்ட் படும். ஏன்னா ஊர் பேரை பொறுத்து எல்எல்ஆர் நம்பரும் மாறும். அதனால் பெட்டி மிஸ் ஆகிடுமோன்ற கவலை தேவையில்ல. 50,000த்தில் ஸ்டார்ட் பண்ணி 5 லட்ச ரூபா வரைக்கும் இப்போதைக்கு வந்து நம்ம வந்து பட்ஜெட்டில் வந்து கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு செட்டுக்குனாலும் சரி, டிஜேக்குனாலும் சரி, எந்த ஒரு சப்பு, டாப்பு, ஆம்ப்ளிஃபையரு, மிக்சரு, ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா பார்கன்னு, smoker machine, fire effect machine, உங்களுக்கு என்ன ஐட்டம் உங்களுக்கு தேவைனாலும் சரி நம்ம கடையில் வந்து அவைலபிள் இருக்குது. அதேமாதிரி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி பாக்ஸ்னாலுமே வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் எந்த மாடல், ஆர்சிஎஃப் மாடல் ஆகட்டும், போப் மாடல் ஆகட்டும், பிஆர்சி மாடல் ஆகட்டும், எந்த மாடல் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தாலும் நம்ம சப்பு உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குது. Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய செட்டுக்காரர்களுக்கும் மைக் செட் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.